சாமானிய மக்களின் வருமானத்தை, வரி பணத்தை தனது சகாக்களுடன் சேர்ந்து ஒன்றிய அரசு கொள்ளையடித்திருப்பதாக சபாநாயகர் அப்பாவு கடுமையாக விமர்சித்திருக்கிறார். பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்திய பண மதிப்பு டாலருக்கு நிகராக உயர்ந்துவிடும், பெட்ரோல் டீசல் விலை பாதியாக குறைத்து விடுவோம் என்று மோடி கூறினார் என்றும், ஆனால் கடந்த பத்தாண்டு மோடி ஆட்சியில் இந்திய பண மதிப்பு கடும் வீழ்ச்சி அடைந்து தொன்னூற்றோரு ரூபாய் தொன்னூற்றி ஏழு பைசாவாக குறைந்து விட்டதாகவும், பெட்ரோல் டீசல் விலை இரு மடங்காக உயர்ந்து விட்டதாகவும், அதோடு தமிழகத்திற்கு தர வேண்டிய ஐம்பத்து ஒன்பதாயிரம் கோடியை இன்னும் தராமல் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்து வருவதாகவும் அப்பாவு குற்றம் சாட்டியிருக்கிறார்.
எல்லாமே மத்திய அரசுடைய கண்ட்ரோல்ல தான் இருக்கு. மத்திய அரசை தாண்டி இந்த விலை கூடல. எல்லாம் அவங்க கூட இருக்க சகாக்கள் தான் வித்து கொள்ளையடிக்கிறாங்க. ஒவ்வொரு சாமானிய மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும், பொருளாதாரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். ஏன் கட்டுப்படுத்தலைன்னு சொல்லி அவங்க விளக்கம் சொல்லணும். எதனால கட்டுப்படுத்தல? நீங்க வந்து இந்தியானுடைய ரூபா மதிப்பை ஐம்பது ரூபா ஆக்கணும்னாங்களே, இன்னைக்கு தொண்ணூறு ரூபா ஆயிருக்க.
பீகார் பீகார் தேர்தல்
ஒரு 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 டாலர் ஐம்பது ரூபா ஆக்கணும்னாங்க, இன்னைக்கு தொண்ணூறு ரூபா ஆயிருக்க. ஏன் ஆச்சு? அறுபத்தஞ்சு ரூபா டீசல் இன்னைக்கு தொண்ணூறு ஆக்கிட்டீங்கள, ஐம்பது ரூபாய்க்கு டீசல் தரேன்னு சொல்லி கேட்க மாட்டேங்களே யாரும். தமிழ்நாட்டுல எவ்வளவு நிதி நெருக்கடியை பண்ணியிருக்காங்க பாருங்க. ஒன்னு ரெண்டு நிதி நெருக்கடி இல்லை, மூவாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் சமக்கிர சிக்ஷா அபியானுக்கு தரணும், தரலைய. அதே போல இயற்கை பேரிடருக்கு முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் தரலைய. ஜல்ஜீவன் திட்டம், குடிநீர் உள்ள திட்டம் மூவாயிரத்தி நூத்தி பன்னெண்டு கோடி ரூபாய் தரலைய. மொத்தத்தை பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் தரணும், தரலைய. அந்த பணத்தை தராம நெருக்கடி பண்றாங்க. ஆனாலும் நம்முடைய முதல்வர் சாமானிய மக்கள் படிக்கணும், காலை சிற்றுண்டியை கொடுத்தாரு. இருபது லட்சம் பேர் சாப்பிட்டாங்க. மக்கள் மக்களை தேடி மருத்துவம் ரெண்டு கோடி ஐம்பத்தி எட்டு லட்சம் பேர். விடியல் பயணம் ஒரு நாளைக்கு ஐம்பத்தி ஏழு லட்சம் பெண்கள் கட்டணம் இல்லாத பேருந்துல பேரிட்டு இருக்காங்க. நம்முடைய மாண்பு நம்முடைய மாண்புமிகு முதல்வர் உயர்கல்வி படிக்கணுங்கிறதுக்காக பன்னிரெண்டு லட்சம் மாணவ மாணவிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதே போல மடிக்கணினி இந்த வருஷம் பத்து லட்சம் பேருக்கு கொடுத்துருக்கு. அப்ப இவ்வளவு நிதி நெருக்கடியிலையும் இதெல்லாம் கொடுத்துட்டு ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஆக இவ்வளவு சலுகைகள் ஏழைகளுக்கு போய் செய்யுது. பாரத பிரதமர் வந்த பிறகு எந்த விவசாய கடன் தள்ளுபடி, எந்த சிறு குறு தொழிலாளிக்கு வாங்கின தொழில் நிறுவனத்துக்கு கடன் தள்ளுபடி, பெரு நிறுவனத்துக்கு மட்டும் பதினாறு லட்சம் கோடி ரூபாய் தள்ளுபடி.
ஆறாயிரம் ரூபாய் கொடுக்காரு மூணு மாசத்துக்கு ஒரு முறை.
அதெல்லாம் அது யாருக்கு கொடுக்காங்க? நீ இன்னும் அதுக்குள்ள போனாங்க பெரிய விவகாரம்.
பீகார் பீகார் தேர்தலில் தேஜஸ்வி யாதவ் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கிறது.
பதினாறு லட்சம்
பெரிய கா- காலம் தாழ்ந்தாங்க Congress தோல்வி சந்திச்சாங்க.
அது பொலிட்டிக்கல்.
தம்- தம்- தமிழ்நாட்டுல
நான் இப்ப பேசுறது இந்த அரசு பத்து வருஷ காலத்துல மக்களை எவ்வளவு பாதிச்சிருக்காங்க, சாமானிய மக்களுக்கு தங்கத்தை எப்படி கொண்டு விட்டுருக்காங்க.
பொலிட்டிக்கலுக்கு வந்துரும். சரி சொல்றீங்க. தமிழகத்துல அது போன்ற நிலை ஏற்படுமா? தமிழகத்துல?
இல்ல, அவரு அந்த தொகுதி அந்த கட்சியினுடைய தலைவர் அவரு அவரு சொல்லலாம். எங்களுக்கு ஒரு தலைமை இருக்கு, தலைமை என்ன சொல்றதோ அதான் முடிவு. நன்றி.